இப்போது டோக்கன் ஆள் மட்டும் வந்து நில்லுங்கள், மற்றாக்கள் தயவு செய்து வெளியே போங்க.
பல கோடிகளை கொடுக்க போற எல்லாருக்குமே ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய கொடுக்க இருக்கிறார். வாங்க
N C S Tamil B G M.
பொதுமக்களுக்கு முக்கிய
N C S Tamil B G M.
தயவு செய்து
N
தள்ளாம இல்லையா?
அவர்களின் புதல்வியின் பிறந்த நாளை முன்னிட்டு.
N.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தியாகி ஐயான்னு அந்த வீட்டில் நிற்கிறோம். இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய அளவில் வந்து அந்த உதவிகள் கொடுக்குறான்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு நேற்றே போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த ஏழாம் தேதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன நெரிசல் அவ்வளவுக்கு நல்லூர் திருவிழாக்குன்றதை விட அதை விட அதிகமான சனம் நிற்குது. இந்த வீதி ஃபுல்லாகவே சனம் அப்படி ரவுண்டுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பல கோடிகளில் வந்து ஐயா இந்த இடத்துல வந்து பலருக்கு உதவிகளை கொடுக்கறதுக்கு இருக்கிறார். இல்லாத ஆட்கள், அதாவது கால்கை இல்லாத ஆட்கள் அப்படி இப்படின்னு நிறைய பேருக்கு உதவிகள் கொடுக்குறார். பல லட்சங்கள் பல கோடிகளை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய கொடுக்க இருக்கிறார். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரி யார் யாருக்கு என்னென்ன கொடுக்குறாருன்றதோட இந்த காணொலியோட பார்ப்போம். இப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த வீதி முழுவதுமே நிறைஞ்சிருக்கிற மக்கள் அந்த லைனில் வந்து அவற்றை அந்த கடைக்கு போகிறதுக்குரிய பாதையுரிய அந்த வீதி முழுவதுமே நிறைஞ்சிருக்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளவு பேர் முன்னுக்கு வந்து முற்றுகையிட்டு கொண்டிருக்கணும் அந்த இடத்தை என்று லைனில் நிற்கிறது கொஞ்சம் பேர். அதை விட பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு முன்னுக்கு வந்து அதிகமான ஆட்கள் நிற்கிறபடியால் இன்னும் துறந்து உள்ளுக்கு விடையில்லாத நிலைமையில் இருக்கணும் போல இருக்கு. பாப்போம் முள்ளுக்கு போய் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் போய் பார்ப்போம்.
இதுக்கு முடிய நீ ஹீவு ஏன் சொல்ற? ஹீவுல இல்லை, இங்க வந்து நிக்கிறவங்க எல்லாம் வந்து நிக்குது.
ஏராளமான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ குவிஞ்சிட்டு நம்ம ஒரே ஏரியா. என்னடா ஆல்ரெடி எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டது அந்த டோக்கன் கொடுத்தாக்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கப்படும். அதை விட இன்றைக்கு டோக்கன் கொடுக்காத ஆட்கள் கூட அதிக பேர் வந்து நிற்கிற வேண்டபடியால் இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸார், இராணுவத்தினர் கூட இந்த இடத்துல கடமையில ஈடுபடுறதுக்கு வந்து அழைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஆல்ரெடி ஐயா இதெல்லாம் ஏற்பாடு செய்திருந்தவர். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக இடம்பெறபடியால் இந்த சன நெரிசல் வந்து வந்துட்டுது. இப்போ ஆள்
கொஞ்சம் இடம் விட்டு கொடுங்களேன், அவர் வாரத்துக்கு அவர் வந்தா தானே அவர்
அக்கா ஏன் Two, five, two, two.
அறுபது பிள்ளைகள்ட்டையும் கொடுத்து ஒவ்வொருத்தர்ட்டையும் பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா கூட பார்த்து கொடுக்கல. இப்போ எனக்கு நேரம் இல்லை. ஓ ஓ ஆ ஒவ்வொருத்தர்ட்ட அப்போ ஐம்பது பிள்ளைகளும் ஒரேடியாக கொடுக்க இப்படியே போக போய் நம்ம பின்பக்கத்தால பின்பக்கத்தால போக அப்படியே அதுக்குரிய ஒழுங்கமைப்பு.
பொதுமக்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள், அமைதியாக நின்னுங்கள். தயவு செய்து உங்களுக்கு அனைவருக்கும் இந்த சாமான் தரப்படும். முக்கியமானவர் மட்டும் இவ்விடத்திலிருந்து மற்றார்கள் சைட் ஆகுங்க. தயவு செய்து பிளீஸ் பிளீஸ் தயவு செய்து சைட் ஆகுங்க. டோக்கன் மட்டும் இருந்து மற்ற சைட் ஆகுங்க. Please please token உன்னால் மட்டும் இந்த இடத்தில் நின்று மற்றார்கள் தயவு செய்து சைட்டாகி போகுங்கள். தயவு செய்து பிளீஸ். ஆமா ஆமா நடக்கிறேன். டோக்கன் உள்ளாக்கள் மட்டும் நில்லுங்கள், மற்றாக்கள் தயவு செய்து பிளீஸ் போங்க. தயவு செய்து திரும்பவும் கேட்டுக்கொள்ளுங்கள், அனைவருக்கும் தரப்படும். இப்போது டோக்கன் ஆள் மட்டும் இவ்விடத்தில் நில்லுங்கள், மற்றாக்கள் தயவு செய்து வெளியே போங்க. பிளீஸ் போங்க. தயவு செய்து ஒரு லைனுக்கு வர, ஒரு லைனுக்கு வர, ஒரு லைன். நீங்கள் ஒத்துழைத்தால் அனைவருக்கும் டக்குனு சாமான் தரலாம். டோக்கன் உள்ள இங்கல பக்கம் வாங்க, எல்லாம் டோக்கன் இங்கல பக்கம், டோக்கன் இல்ல இங்கல பக்கம் வாங்க.
சரி, எல்லாம் வாங்க. இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வரப்பட்டிருக்குது. உண்மையாகவே அடக்க முடியாமல் போயிட்டு இங்கே வேலை செய்கிற ஆட்கள் கூட போய் எல்லாம் கதைச்சு பார்த்துன்னு கொண்டு பார்த்துன்னு அந்த இடத்துல இந்த அவைய விலகி போகிற மாதிரி தெரியல. அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் வந்து அவர்களுடன் வந்து தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கணும்.
அனைவருக்கும் தரப்படும், அனைவருக்கும் தரப்படும். டோக்கன் இல்லாதவர்கள் இங்கல வாங்க, இங்கல.
அந்த ஒழுங்கா வாரத்துக்கு லைனில் வராதபடியால் அவ்வளோ பிரச்சனைகள் இங்கே வந்து வந்திருக்குது.
புதல்வியின் பிறந்த நாளை முன்னிட்டு
அதுக்குரிய ஒழுங்குகளும் இங்கே செய்த செய்யப்பட்டிருக்கல, அதான் உண்மை. அதால தான் பார்த்தீங்கன்னா இப்படியான இந்த சன நெரிசல் வந்து வந்திருக்குது.
பொதுமக்களுக்கான உலர் உணர்வு நிவாரணப் பணிகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் மாற்று வலிவுடையோர், கண் பார்வை அற்றோர் அனைவருக்குமான நிதி உதவி என்னும் சற்று நேரத்தில் வழங்க இருப்பதனால் அனைத்து பொதுமக்களும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை கேட்டுக்கால் உள் நுழைவதற்கு அனுமதிக்குமாறும் மற்றவர்களுக்கான நிவாரணப் பொதிகள் சற்று நேரத்தில் வழங்கப்படும் என்பதனையே தியாகி அறக்கொடை நிறுவன உரிமையாளர் எங்களுக்கு அறிய தருகின்றார். என்னும் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வ முப்படையினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐயாவால் அந்த கட்டுப்படுத்த முடியாத நிலையில வந்தபடி இப்போ எல்லாருக்குமே வந்திருக்க எல்லாருக்குமே பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுற முடிவில் இருக்கிற. அதை பார்த்தீங்கன்னா இப்போ அவர் இங்கே வேலை செய்கிற ஆட்களை கொண்டு வச்சு எல்லா கையிலையும் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாராக்கள் எல்லாருக்குமே அந்த பத்தாயிரம் பத்தாயிரமா கொடுத்து அனுப்பி விடுற பிளான்ல வந்து இப்போ அந்த இதான் நடந்து கொண்டு இருக்குது.
முதலாவதாக
பாப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்றதை.
அம்மா கொஞ்சம் தள்ளி போங்களே ப்ளீஸ், கொஞ்சம் சைடா சைடா சைடா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்க தான் இப்ப இதுல நெரிசல் பட்டு இதுல எல்லாருமே மயங்கி விழுந்து களைச்சு போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும். தயவு செய்து ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நம்புறேன். தயவு செய்து நீங்க நெரிசல் படுறீங்க, நீங்க தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்படியே சாப்பிடாம வந்திருப்பீங்க, தண்ணி இல்லை, இடிபடாம கொஞ்சம் எல்லாரும் எங்கட ஆட்கள், எங்கட உறவுகள் உதவி கேட்டு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. எங்களுக்காக வழிவிடுங்க. உடனே உள்ள எடுத்து உதவி செய்ய முடியும்.
நான் பிள்ளைக்கு சரி கொடுங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஒருத்தர் இந்தா நில்லுங்க, அதால போங்க அம்மா, கூட்டிக்கொண்டு வாங்க.
என்ன இப்ப உங்களுக்கு உதவி செய்யணும் என்று இங்க எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இதால போங்க, இதால போங்க அம்மா. ஆ போங்க. ஆ ஆ விளங்கல எங்க அங்கால போங்க.
இதுல ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்தா கூட இந்த நட்பணியில நன்மை இல்லாம போயிடும். தயவு செய்து நீங்க தண்ணி தாகத்தோட இருப்பீங்க, சாப்பிடாம வந்திருப்பீங்க, கஷ்டத்தோட வந்திருக்கிறீங்க.
எங்க போறீங்க? ஆ
கொஞ்சம் பின்னால பின்னால போனீங்கன்னா சரியா இருக்கும்.
அங்க போட்டு வரையில அது இந்த இதை தந்துட்டு போ, தந்துட்டு போ, எடுத்துட்டு வா, தரலாம், போயிட்டு வாங்க.
வேகமா கொடுத்துடலாம். கொஞ்சம் பின்னால போங்க. நல்ல அம்மாவே, நல்ல அம்மா, நல்ல அக்கா. இங்க ஒரு அம்மா, இங்க வயசு போன அம்மா, இதுல நசிக்கிறீங்க நீங்க.
நில்லு, அங்க நில்லுங்க.
இதுல பிள்ளை, சின்ன பிள்ளை நசி போங்க பின்னால கொஞ்சம்.
கூட்டிக்கொண்டு போங்க ஒரு ஆள். அதால
அதுலயும் கொஞ்சம் பின்னால போலாம், இடம் இருக்கு. ஒரு வரணுமா?
இப்ப தரையில பேன் தருவோம் மாமா. இப்ப இருக்கிற நிலைமையில
கையில எடுத்து கட்டுனீங்கன்னா சரியா இருக்கும்.
ஓ சரி, இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் பேன் தரலாம்.
சரி, உங்களையெல்லாம் பார்க்கத்தான், எல்லாரையும் பார்க்கத்தான், எல்லாரையும் தான் பார்க்க போறோம்.
இப்ப தரையில கணக்கு நிக்கல, அதால போங்கம்மா, இதால போங்க, பத்தாயிரம் ரூபாய் ஓ பேன் தரலாம் வாங்க, போங்க.
எல்லாரையும் பார்க்கறதான். நீங்க ஒத்துழைப்பு வழங்கினா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும்.
டோக்கனை பண்ணுங்க, டோக்கனை பண்ணுங்க, டோக்கனை பண்ணுங்க.
இதுக்குள்ள நீங்க அடிபடி, இங்க அம்மா அடிபடுறா.
ஒரு ஆள்
உங்களை வந்து காக்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடிக்கணக்கில் உதவி செய்ய வந்து அவர் மேல அந்த பழிகள் எல்லாம் போகுது. இதுல நிக்கிறவே பேசி நம் ராணுவம் பேசுது, போலீஸ் பேசுதுன்ற குற்றச்சாட்டு வந்து நிற்கும். காசை கொடுத்து உதவி செய்ய வந்து பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்யறதை பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகள், உங்களோட அம்மா, உங்களோட சகோதரன், உங்களோட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது.
கூட்டிக்கொண்டு வாங்க, கூட்டிக்கொண்டு வாங்க. காசு கொடுத்தாச்சா ஐயா? கூட்டிக்கொண்டு வாங்க அம்மா, கூட்டிக்கொண்டு வாங்க. இந்தாம்மா, அப்படியே கூட்டிக்கொண்டு போங்க.
தயவு செய்து அமைதி அப்படி நின்னீங்கன்னா உங்களை தண்ணி வேணுமென்னா தண்ணி கொண்டு வந்தாரம்.
பேருந்து தாரு, நான் நினைக்கிறேன் குடிக்கல, அது உங்களை வீடு தேடி வரும், வீடு தேடி வரும்.
அமைதியா இருங்க. நல்ல மக்கள், எங்களோட மக்கள் உங்களை ஒரேடி அதுல பாக்குறதுல எங்களுக்கு சந்தோஷம்.
போங்க. இந்தாங்க, வீடு தேடி வரும். இப்ப குடுக்கல, கையில பிடிக்கல. இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன பேருந்து நான் தாரேன் பிள்ளைகளுக்கு, சரியா?
தயவு செய்து அமைதியா இருங்க. உரிமையா தான் இந்த உதவியை நீங்க வாங்க வந்திருக்கிறீங்க.
இந்தாங்க போயிட்டு வாங்க
இதுல ஊட அவமானம் அடைக்க வேண்டாம். தயவு செய்து நீங்கள் வழிவழி
ஐயா, அங்கால கூட்டிக்கொண்டு போங்க.
இந்தாங்க ஐயா, கொண்டு போங்க. அப்படியே கூட்டி கொண்டு போங்க. பத்தாயிரம் ரூபாய்
ஐயா எவர் இருக்கணும் வீல் சேர்ல இருக்கு.
அம்மா, இந்த பிள்ளை இந்த அம்மா யாரு?
ஐயா கொஞ்சம் முன்னுக்கு வந்து பண்ணீங்கன்னா அப்படி போங்க.
இந்த அம்மா யாரு? தயவு செய்து பின்னால பின்னால போனீங்கன்னா ஒரு லைன்ல வரலாம்.
சொல்லியாச்சு. நாங்க பத்தாயிரம் ரூபாய் இதால போங்க.
ராணுவத்தினர் உங்களை வாங்க போங்க உங்களை வந்து அவமானப்படுத்த மாட்டினோம், பேச மாட்டினோம்.
இந்தாங்க, இதால போங்க, இதால போங்க. பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
இங்க ராணுவத்தினர் போலீஸ் வந்திருக்கிறது உங்களோட பாதுகாப்புக்காக வேண்டிய தவிர உங்களை அவமானப்படுத்தவோ அடிமைப்படுத்தவோ இல்ல.
ஒழுங்கா இருந்தா இருபத்தி கொஞ்சம் கொஞ்சம்
அதனால நீங்கள் இது தள்ளாம
இந்தாம்மா பத்தாயிரம் ரூபாய் இருக்கு அம்மா, பாருங்க ஐயா. நான் தருவேன் என்ன, உங்களை தேடி வரேன். இந்த நேரத்தில் நான் கூட தரையிலாது, நான் கூட தருவேன்.
ஐயாவா
இப்ப தரையிலாது, என்ன விட மாட்டேன். இந்தாங்க போங்கம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாம்மா.
உங்களோட பிள்ளையா?
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன, பேருந்து நான் அடுத்த முறை தருவேன் அம்மா. சரியா தெரியுதானே நிலைமை?
சரி சரி, எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
நிலைமை தெரியுதானே? பத்தாயிரம் ரூபாய் இருக்கம்மா, நான் பணம் தருவேன். இப்ப கூட கொடுத்தா என்ன இருக்க விட மாட்டேன்.
பிள்ளை இங்க இருக்கட்டுமா?
இந்தாங்கோ, வந்துட்டேன் அம்மா. போங்க, எடுத்துட்டு போங்க, வாங்க, இங்க வாங்க சார்.
வேண்டாமா? பிள்ளைய கொடுங்க.
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு ஐயா, போட்டு வாங்க, வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் நெரிசல் படாமல் இல்லைங்க.
இந்தாங்க, அப்படியே கொண்டே விடுங்க வெளியில.
ஏன்னா எல்லாருக்குமே இருக்கு, நீங்க தான் கஷ்டப்படுறீங்க.
இங்க வெளியில போய் நில்லுங்க.
சரி ஐயா, உங்களுக்கு நீங்க அதுல கஷ்டப்படுறீங்க.
போக மாட்டோம், உள்ளுக்க விடாம நாலஞ்சு பேர் போங்க. அங்க போய் நில்லுங்க, வழியில வெளியில நில்லுங்க, வெளியில நில்லுங்க, வெளியில.
ஏன் வீணா எல்லார்டையும் பேச்சு பண்றீங்க? நீங்க ஒரு ஒரு குறையும் இல்லை.
நாளை இங்க நாலஞ்சு பேர் அங்க போய் வெளியில போக மாட்டேன், பார்த்து கொள்ளுங்க.
உரிமையா உங்களுக்கு உதவி தரையில உரிமையா நீங்க வந்திருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை.
உள்ளுக்க வரீங்க, போங்க போங்க.
ஏண்டா நாங்க எத்தனையோ அவலங்களை பார்த்த நாங்கள், இது ஒரு குறையும் இல்லை.
இந்தாங்க ஐயா, போங்க போங்க ஐயா, இதால போங்க.
ஒரு நல்ல செய்ய வந்தவருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதையா, நீங்களும் மரியாதையா மதிப்புள்ளவர்கள்.
ஆ அங்க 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 போங்க, அப்படியே போங்க.
நீங்க மரியாதையா நீங்க உங்களுக்கு ஆபத்து வராம பிள்ளைகள் மயங்கி விழாம பார்த்துக்கொள்ளுங்க.
அங்க போய் நில்லுங்க, வேற வராம. இங்க போ போ புட்டா
தண்ணி எது வேணும்னா கை உயர்த்தி கேளுங்க, தண்ணி தரலாம்.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா.
தண்ணி தான் வேணுமா கேளுங்க.
பேருந்து கூட தாரேன். இப்ப நிக்கல, அது ஒண்ணுமே செய்யல. இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
நாங்க தண்ணி வச்சிருக்கோம்,
பேருந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்ன. இந்தாங்க
போயிட்டு வாருங்க.
அம்மா, அந்த அம்மா பேருந்து செய்வேன். பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன, பேருந்து நான் செய்யறேன்.
கண்ணுங்க. நன்றி வணக்கம்.
நீங்க தள்ளாம நீங்க சரியா நின்றா உடனே வரலாம்.
சார் அம்மா உங்களை சொல்றது விளங்கல கொஞ்சம் சைட் பிள்ளை விடுங்க மொழுக்கு.
இந்தாங்க ஐயா, கிளம்புங்க கிளம்புங்க, இதால போங்க.
மயூரன் மயூரன் மயூரன்
தம்பி தம்பி இதை வந்து தட்டியை போடியா முடியாது.
இதுசா
இந்தாங்க அடுத்த முறை நான் தாரேன். நான் இப்ப ஒண்ணுமே செய்யல. பிள்ளைய வடிவா பாரு. சரியா? அடுத்த முறை தாரேனா? நான் ஒரு வழியும் இல்லை. இப்ப தர்றதுக்கு கூட தாரதுக்கு வழி இல்லை. அப்படியே போங்க,
நில்லுங்க, வட்டி போட்டு அப்புறம் பின்ன விடுங்க.
போங்க.
ஒருத்தர் போக வேண்டாம், ஒரே ஒரு அம்மாவை மட்டும் இருக்கிறோம் இல்லையா? தள்ள வேண்டாம்.
அப்படியே திரும்பி போங்க ஐயா, அப்படியே திரும்பி போங்க.
அங்க
பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க. இந்த தம்பி அந்த
இல்லை, அது தண்டவாடல, அது பேங்கிൻ്റെ.
இந்தாங்கம்மா, நீங்கள் என்ன தெரியுமா வாங்க நீங்கள்
பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து அமைதியாக நின்று நாங்கள் சொல்வது செய்யுங்கள்.
போங்கம்மா. அதால மெதுவா.
கொஞ்சம் சைட்டாகி போங்களே, எங்கிட்ட இருந்த எல்லாருக்கும் ச- தரப்படும், எல்லாரும் தரப்படும். கொஞ்சம் சைட்டாகுங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாகுங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாகுங்க. இந்த கேட்டோட சைட்டாகுங்க ஐயா, சைட்டாகுங்க அம்மா, சைட்டாங்க, கேட்டோட சைட்டாகுங்க, சைட்டாகுங்க.